யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி வீரபத்திரர் கோவிலடியை பிறப்பிடமாகவும் Canada Scarborough Markham ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அரசரட்ணம் கந்தசாமி அவர்கள் இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தசாமி தங்கப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான துரைசாமி சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராஜேஸ்வரி அவர்களின் ஆருயிர் கணவரும், நவீனா தேனுஷா ஆகியோரின் அன்பு தந்தையும், கஜேந்திரன் கண்ணா அவர்களின் அன்பு மாமனாரும், ஆரியா ஷயான் ஐஷன் ஆகியோரின் பாசமிகு பாட்டனாரும், காலம் சென்றவர்களான செல்லமுத்து குணரட்னம் ஜெயரட்னம் குலேந்திரன் மற்றும் பாலகிருஷ்ணன் தனம் கமலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம் அருந்தவராஜா மற்றும் பரமேஸ்வரி நவமலர் நாகேஸ்வரி விஜயதேவி பரமேஸ்வரி மகேஸ்வரி ராஜதுரை சிவபாக்கியம் சுந்தரலிங்கம் தியாகராஜா பகீரதி கமலாதேவி ஜெகதீசகாந்தன் சந்திராதேவி சுதாகர் ஜெயந்தி ராஜேந்திரா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.